இயேசு ஞான ஸ்நானம் பெற்ற பிறகு சோதிக்கப்பட்டதை பற்றிய ஒரு கதை உள்ளது. அவர் தனியாக நேரத்தை செலவிட ஒரு பெரிய தனிமையான பாலைவனத்திற்குச் சென்றார். அவர் தேவனிடம் ஜெபிக்கவும் பேசவும் விரும்பினார். இயேசு நாற்பது நாள் பகலும் இரவும் பாலைவனத்தில் தங்கினார். எதுவும் சாப்பிடாமல் இருந்ததால் அவருக்கு மிகவும் பசி எடுத்தது. இயேசு பாலைவனத்தில் இருந்தபோது தந்திரமான ஒன்று நடந்தது. மக்களை தவறான காரியங்களை செய்ய வைக்க முயற்சிக்கும் ஒரு தீய ஆவி சாத்தான் அவன் இயேசுவை சோதிக்க வந்தான். இயேசு மிகவும் பசியாக இருப்பதை பிசாசு அறிந்திருந்தான். பிசாசு இயேசுவை பார்த்து கூறினான்.
நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும்.
ஆனால் தம்முடைய வல்லமையை பயன்படுத்துவது தவறு என்று இயேசு அறிந்திருந்தார். எனவே அவர் கூறினார்.
மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழமாட்டான், ஆனால் தேவனின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டுள்ளது.
பின்னர் பிசாசு இயேசுவை பரிசுத்த நகரத்திற்கு அழைத்துச் சென்றான். அவரை ஆலயத்தின் உச்சியில் வைத்தான். பின்னர் சாத்தான் சொன்னான்.
நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும், உமது பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்றும் எழுதியிருக்கிறதே.
இயேசு அவனுக்கு பதிலளித்தார். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதப்பட்டுள்ளதே. கடைசியில் பிசாசு இயேசுவை மிக உயரமான ஒரு மலைக்கு அழைத்துச் சென்று உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் ஒரு நிமிஷத்திலே அவருக்கு காண்பித்து பின்னர் சாத்தான் சொன்னான்.
நீர் என் முன் மண்டியிட்டு வணங்கினால் இதையெல்லாம் உமக்குத் தருவேன்.
இயேசு சொன்னார்.
சாத்தானே, போய்விடு. உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே.
பின்னர் பிசாசு இயேசுவை விட்டு விலகிப் போனான். இயேசு எந்த சோதனையையும் விட வலிமையானவர் என்பதை காட்டியுள்ளார். பாலைவனத்தில் இயேசுவின் சோதனையின் கதையை நாம் கற்றுக்கொண்டோம். சில நேரங்களில் நாம் கடினமான தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் கடினமாக இருந்தாலும் சரியானதை செய்ய நாம் தேர்வு செய்யலாம். சரியான தேர்வுகளை செய்ய இயேசு தேவனுடைய வார்த்தைகளை பயன்படுத்தினார். எது சரி, எது உண்மை என்பதை நாம் அறியும்போது இது எந்த வகையான சோதனையையும் எதிர்த்து நிற்க நமக்கு உதவும்.